வணக்கம் மக்களே, நாம் இன்றைக்கி இந்த காணொளியில் கஸ்தூரி மஞ்சளை பயன்படுத்தி நம்முடைய சரீரத்தை, நம்முடைய மேனியை எப்படி அழகுற செய்வது அப்படின்றதுக்கான சில குறிப்புகளை பார்க்க போகிறோங்க. சரி வாங்க, முதலாவது வந்து நம்மளுடைய ஃபேஸோடைய ஸ்கின் டோன் இருக்கு இல்லைங்களா, அது நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸை நல்லா லிஃப்ட் பண்ணுறதுக்கு என்ன பேக் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து என்ன எடுத்துக்கிறீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் எக் ஒயிட், அதாவது முட்டையினுடைய வெள்ளைக்கரு எடுத்துக்கோங்க. மேலும் அதில் அரை டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. இது மூன்றையும் ஒன்றாக சேர்த்துக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம நம்மளுடைய ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணுங்க. சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு அதை நல்லா வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. சரிங்களா? வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணி அதை நம்ம துடைத்ததுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வந்து எப்போவுமே ஒரு மாய்ஸ்சர் வந்து அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு எது ஃபேவரான மாய்ஸ்சர் இருக்கோ, சூட்டான மாய்ஸ்சர் எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குங்க. அடுத்தது ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஸ்க்ரப்பராக இந்த கஸ்தூரி மஞ்சளை எப்படி வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரை டீஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு பவுடர் சேர்த்துக்கோங்க. மேலும் அதில் ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் பச்சையான பால் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து இதை வந்து ஒரு ஸ்க்ரப்பராக ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சர்க்குலர் மோஷன்ஸில் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிடுங்க. வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஒரு ஸ்க்ரப்பராக பயன்படுது. மேலும் வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு நல்லா ஸ்கின்னை தொடச்சதுக்கப்புறம் மாய்ஸ்சர் எப்பவும் போல் உங்களுக்கு ஃபேவரான மாய்ஸ்சரை அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டெட் செல்ஸ் எல்லாத்தையுமே, இறந்த செல்கள் இருக்கு இல்லைங்களா, பிக்மெண்டேஷன்ஸு, அது எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குதுங்க. மூணாவது டிப்ஸு, ஃபேஸை நம்ம டைட்டனாக வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி தளர்ந்த ஸ்கின் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா எங்கே டைட்டனாக ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கோங்க. அதே போல் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு டீஸ்பூன் கோகனட் ஆயில், தேங்காய் எண்ணெய், அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேஸ்ட்டு போல் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய மூஞ்சில் வந்து அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிங்க அப்படின்னா அதை ஒரு இருபது நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து அதை வந்து வார்ம் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா வாஷ் பண்ணதுக்கப்புறமேட்டுக்கு அதை நம்ம தொடச்சிட்டு எப்போதும் போல் ஒரு உங்களுக்கு ஃபேவரான மாய்ஸ்சரை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகும், நீங்களும் நல்லா இளமையாக தெரிவிங்கங்க. நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தெளிவான சரீரம், தெளிவான மேனி, கிளியர் ஸ்கின் நமக்கு கிடைக்கிறதுக்கு எப்படி நம்ம இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் முல்தானி மட்டி பவுடர் எடுத்துக்கோங்கங்க. அதில் அரை டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் சேர்த்துக்கோங்க. அதில் வந்து அதுக்கு மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. இது சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி பேஸ்ட்டு மாதிரி ஆக்கி மூஞ்சில் வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுருங்க. பதினஞ்சு நிமிஷம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் ஃபேஸை வந்து நீங்கள் வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிடுங்க. ஓகேவா? வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தொடச்சிட்டு உங்களுக்கு ஃபேவரான மாய்ஸ்சர் க்ரீமை நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான மேனி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. ஐந்தாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சாஃப்டான ஸ்மூத்தான ஸ்கின் வேணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நினச்சோன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் எடுத்துக்கணுங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவேரா ஜெல், சோத்துக்கத்தாழை ஜெல் இருக்கு இல்லைங்க, அதை எடுத்துக்கோங்க. அதோடு கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தேன் வந்து சேர்த்துக்கோங்க. இவையெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஃபேஸில் நம்ம வந்து அப்ளை பண்ணி பதினஞ்சு நிமிஷம் வச்சுருக்கணுங்க. பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம வந்து வார்ம் வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு மாய்ஸ்சர் வந்து எப்போதும் போல் உங்களுக்கு ஃபேவரானதை அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு இல்லது மூணு வாட்டி அப்ளை பண்ணும்போது உங்களுடைய மேனி சருமம் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக மென்மையாக இருக்குங்க. ஆக இந்த கஸ்தூரி மஞ்சளை இந்த மாதிரியெல்லாம் பயன்படுத்தி இதனுடைய பயன்களையும் நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றிங்க. Thank you for வாட்சிங்.